எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி, தேங்காய் அப்பம். இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா வந்தவொடனே சாப்பாடு தேவையில்லை. இதே ரெண்டு தின்னா ஒன்று தின்னாலே போதும், அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்பிள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. பாருங்க, இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா ஊற வச்சிருக்கிறேன். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நைஸாக அரைக்கணும். இப்போ அரிசியை அதில் போட்டுட்டா ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதில் அதாவது குக்கிங் சோடா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம உடனே அரைச்சி செய்கிறோம், அதனால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுருக்கிறேன். இது நல்லா உருகி வரட்டும். நல்லா நெய் உருகுனதை கொஞ்சம் போல் தேங்காய் எடுத்து நல்லா பொடியாக அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொப்பரை தேங்காய் அது போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிறணும். இதை வந்து அந்த வெங்காயம் நல்லா பொன்னர வர்றது நம்ம வதக்கணும். நான் வதக்கிக்கிட்டு காட்டுறேன். நல்லா ஓரளவு செவந்துருச்சு வெங்காயம். இன்னும் கொஞ்சம் செவக்கணும். இந்த வெங்காயம் எவ்வளவுக்கு செவக்குதோ அவ்வளவுக்கு நம்ம செய்கிற அந்த ரெசிபி நல்லா டேஸ்ட்டாக மணமாகவும் இருக்கும். அதனால் நல்லா இன்னும் செவக்கணும். செவக்கட்டும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா செவந்துடணும். இப்படி செவந்துடணும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ அதை இறக்கிடணும். இது இறக்கி ஒரு ஓரமாக இருக்குது. ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன், அதில் விட்டுக்கலாம். இதில் வந்து சர்க்கரை பாவு காய்ச்சணும். நூறு கிராமு வெல்லம் சேர்த்துக்கிறேன் நான். இது இரநூறு கிராமு, நான் ஒரு நூறு கிராமு நான் அதை சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவு சேர்த்துருக்கிறேன். அரிசி வந்து இதால் ஒரு கப்பு அரிசி போட்டேன்.
நல்லா கலங்கிருச்சு, அந்த சர்க்கரையெல்லாம் கரைபட்டுருச்சு. இப்போ தூக்கி நம்ம வச்சுருக்கிற மாவில் சூட்டோடவே ஊற்றிக்கணும், ஆற விடக்கூடாது. இப்போ நம்ம வச்சுருக்கிற மாவில் சூட்டோடவே ஊற்றிடுங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு அந்த சூட்டோடவே நல்லா அந்த மாவு இதிலே வேகிற மாதிரி இருக்கணும். நல்லா சூட்டோடவே கலக்கிடுங்க. அப்படி ஊற்றினோடனே கலக்கிறணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காய் வெங்காயம் அதை இதில் சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயோடவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நெய்யெல்லாம் போட்டுக்கோங்கள, அதோடவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் சீரகம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். அதாவது டிஃப்ரென்ஸாக வித்தியாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். இதில் எல்லாத்தையும் போட்டுட்டு நான் இங்கே கொஞ்சம் வறுத்ததை எடுத்து வச்சுருக்கிறேன். இது எதுக்குங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும் கரெக்டாக. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருந்துடக்கூடாது. இதே மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயம் தேங்காய் வதக்கணும். அதே ஃபேனை அடுப்பில் வச்சுருக்கிறேன். நெய்யோ எண்ணெயோ ஏதாவது விட்டுக்கோங்க. நான் வந்து எண்ணெய் தான் விடுறேன். இது விட்டுட்டு இந்த இப்படி தூக்கி நல்லா ஃபுல்லாக இதெல்லாம் தடவி விட்டுருங்க. எண்ணெய் இந்த மாதிரி வர்ற மாதிரி சிலாப்பி விட்டுட்டு நல்லா வந்து இந்த கல் சூடு ஏறணும். நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற இந்த மாவு இதுவும் நல்லா சூடாகவே இருக்கணும். இந்த மாவு நல்லா சூடாக இருக்குது. ஏன்னா நம்ம சர்க்கரை பாவு ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அதனால் நல்லா சூடாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், இங்கே வச்சுருக்கிற இந்த மாவை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. கலக்கி விட்டுட்டு ஒரு ஒன்றரை கரண்டி விட்டுக்கோங்க. ஒன்றரை கரண்டி இந்த மாதிரி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கலக்கி விட்டு விட்டுருங்க. விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் போல் எடுத்து வச்சுருக்கிறோன்னு சொன்னோம்ல, இந்த தேங்காய் பூவும் வெங்காயமெல்லாம் அதை கொஞ்சம் மேலே போட்டுருங்க. போட்டுருங்க. நல்லா பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மூடி வச்சுருங்க நச்சுன்னு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு ஸ்லோவில் இருக்கட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. இது ஒட்டாமல் வரணும். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி எடுத்திங்கன்னா தானாக வந்துடும். நல்லா செமையாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்குது. இன்னும் ஆறுச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரியே நம்ம எல்லாமே ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ அதை எடுத்து உடச்சி காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வெளியிலலாம் பாருங்கள் நல்லா வெந்திருக்குது. இப்போ நீங்கள் உடச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க. பாருங்கள், இது சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வெங்காயம் சீரகம் தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளவர் நல்லா இருக்குது, செமையாக இருக்குது. இந்த பெருசாக ஊற்றுனதையும் நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்களேன், தொட்டோன்னே மகிழ்ந்துக்கிட்டு வருது பாருங்கள். ஷப்பா, எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா திங்கிறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குங்க. அரை மணி நேரம் அரிசி ஊறுனா போதும், சூப்பரான ஒரு தேங்காய் அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஸ்நாக்ஸுக்கு ஸ்நாக்ஸாகவும் வச்சு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். குழந்தைங்க ஒன்று தின்னாலே போதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோ நல்லா இருக்குங்க. நான் இப்போ சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா வந்து வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா நேக்ஸ் ஐட்டம் சூப்பராக பிடிக்கும் இந்த குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்கும்பொழுது வித்தியாசமாக இருக்கும். ரெண்டாவது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.